பழனிவேலு, பெரியகோட்டை பெரியகோட்டை. அப்பா பேர் கோவிந்தசாமி, அம்மா பேர் ரங்கம்மாள். மோகனூர் போஸ்ட்டு, கந்தரோட்டை தாலுக்கா, புதுக்கோட்டை மாவட்டம். ஆனால் வண்டி கொடுத்து பன்னெண்டு வருஷம் ஆகுது. ஸ்கூட்டி பப்பி கொடுத்து நானும் வண்டி கண்டாமல் போய் நாலு வருஷம் ஆகுது. ஆனால் நான் மூணு நாலு வருஷமாக வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லையும் சரி, மாற்றுத்திறனாளி ஆஃபீஸ்லையும் சரி மனு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் அதுக்கு என்ன ரிஸ்க் எடுக்கவே இல்லை. இப்போ இன்றைக்கி கூட கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்திருக்கேன். யாரோ டிஆர்ஓ யாரோ இருந்தாங்க, அவங்கள்ட்ட மனு கொடுத்தேன். ஒன்றுமே மாற்றுத்திறனாளி ஆஃபீஸில் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. பழைய ஆளுகளுக்கெல்லாம் இன்னும் கொடுக்கல, அலாட்மெண்ட் வரல அப்படின்னு நாலு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. அதுக்கு பிற்பாடு கலெக்டர்கிட்டையும் கொடுத்தேன். கலெக்டர் கொடுத்தது தான் இந்த மனு. அப்புறம் மாற்றுத்திறனாளி ஆஃபீஸுக்கு போனேன், இன்டர்வியூ வச்சாங்க, அங்கேயும் இது பண்ணேன். அவங்க வந்து என்ன இதுன்னு ஒரு இது க ரிஸ்க் எடுத்து இது பண்ணவே இல்லை. நான் கலெக்டர்கிட்ட வந்து நிறைய வாட்டி மனு கொடுத்துருக்கேன். அவங்களும் அவங்க உங்கள் ஆஃபீஸில் போய் பாருங்கள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அங்கே போனால் உங்களுக்கு அலாட்மெண்ட் வரல, அதனால அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க மாற்றுத்திறனாளி ஆஃபீஸில். என்னால் நடக்க முடியல, ரெண்டு காலும் ஊனமுற்றது தான். மிகவும் என்னால் முட்டி போட்டே நடக்க முடியல, கால்லாம் தேஞ்சு போச்சு. ஆட்சித்தலைவர் எனக்கு உங்கள் கருணை அடிப்படையில் உங்களை கும்பிட்றேன். மிகவும் எனக்கு தாய்மடம் ஆட்சித்தலைவர் பேர் என்னன்னு தெரில. எனக்கு இமீடியட்டாக எனக்கு உங்கள் கருணை அடிப்படையில் ஏதாச்சும் வண்டி கொடுக்கறதுக்கு, ஃபோர் வீலு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு, மோட்டார் பொருத்திய வண்டி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்யுங்க.